ஸ்ட்ரெஸ் இந்த வார்த்தையே ரொம்ப வித்தியாசமான வார்த்தையாக இருக்குல்ல, ஸ்ட்ரெஸ். எதையுமே நம்ம ரெப்படேஷனாக செய்யும்போது இந்த ஸ்ட்ரெஸ் வந்துடுது. திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை நம்ம பேசும்போதோ செய்யும்போதோ இந்த ஸ்ட்ரெஸ் வருது. ஒரு மாதிரி ஒரு மெக்கானிக்கலாக இது பண்ணுறதுனால நமக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படுது. ஒரு புதுவிதமாக ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய, ஒரு இன்பம் தரக்கூடிய, ஒரு விதமான சந்தோஷம் தரக்கூடிய வகையில் நம்முடைய செயல்பாடுகள் அமையாததுனால இந்த மாதிரி ஏற்படுது. பிறக்கிறோம், படிக்கிறோம், வளர்கிறோம், ஏதோ வேலையை பார்க்குறோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம், குழந்தைய கற்றுக்கிறோம், மறுபடியும் செத்து போயிடுறோம். இதான் வாழ்க்கை இருக்கிறதுனால எல்லாருக்குமே அந்த ஸ்ட்ரெஸ் இருக்குது. இதை தவிர்த்து இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸே இருக்கிறது இல்லை. ஒவ்வொரு நொடியும் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நம்மெல்லாம் அந்த ஸ்ட்ரெஸ் உள்ளவங்க ஒவ்வொரு நொடியும் செத்துக்கிட்டே இருப்போம். நம்ம ஒவ்வொரு நொடியும் வாழ்கிறதுக்கு குருநாதனுடைய அருள் ரொம்ப முக்கியம். ஒரு குருனுடைய தேவை ரொம்ப ரொம்ப அவசியம். குருவுடைய தேவை நமக்கு உணர்ந்துட்டோம்னாவே ஸ்ட்ரெஸ் ரொம்ப குறையும்.